ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு twist Vijay TV prime time சீரியல்ல வந்திருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டா 8:30 ஸ்லாட்ல ஒரு குட்டி லீப்போட ஸ்டார்ட் ஆகியிருக்க பாக்யலட்சுமி சீரியல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ராதிகா அண்ட் கோபிக்குமே டிவோர்ஸ் ஆகிடுச்சு. அதை தொடர்ந்து நம்ம பாக்யா வந்து மேலும் மேலும் முன்னேறிக்கிட்டே வராங்க. எஸ், அவங்க இன்னொரு ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக இனியாவுக்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்க மாதிரி காமிச்சிருந்தாங்க இல்லையா? அவங்க கேரக்டர் நேம் வந்து ஆகாஷ். ஈவன் அவங்க ஆல்ரெடி கனா காணும் காலங்களில் அஜித், சாரி, ஏகாம்பரம் அப்படின்ற ரோலில் பண்ணியிருக்காங்க ஆக்டர் அஜித். அவருக்குமே இனிமேல் ஒரு ஃபேமிலிலாம் இருக்க மாதிரி காட்ட போறாங்க. ஏன்னா ரொம்ப பொறுப்புள்ள ஒரு பையனா, நல்ல பையனா, ரொம்ப சிம்பிளான ஒரு பையனா காமிச்சிருந்தாங்க. இனியாவுக்கு அவங்க மேலே லவ் இருக்கு. அண்ட் அதை வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்ததுலேயே நமக்கு எல்லாமே தெரிய வந்துச்சு. இன்னைக்கு அவருடைய என்ட்ரி வந்துச்சு. பட் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ ஃபேமிலியே காமிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் போது நம்ம செல்வி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மகனா ஆகாஷ் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. எஸ், கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இந்த விஷயம் இனியாவுக்கு தெரிஞ்சுதான் அவங்க மேல லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வந்து இன்னைக்கு அவர் வந்து அவருடைய ட்ரீம் கலெக்டர் ஆகணும் அண்ட் எல்லா செமஸ்டர்லையுமே ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே என்கரேஜ் பண்ற மாதிரி அவர் பேசிட்டு இருந்தாங்க. இன் ஃபியூச்சர்ல இனியாவுடைய லவ் மேட்டர் எப்படியும் ரிவீல் ஆகும். ரிவீல் ஆன ஃபேமிலி மெம்பர்ஸோடைய ரியாக்ஷன் எப்படி இருக்க போது, பர்டிகுலராக வந்து நம்ம செல்வியே வந்து பாக்யாமாக்கு அம்மா சம்மந்தியா வர போறாங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது வேற மாதிரி கற்பனைகள்லாம் ஓடுது. Because ரொம்ப சப்போர்ட்டிவா ஃப்ரம் the first எபிசோட்ல இருந்து இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க பாக்யாக்கு சப்போர்ட்டா செல்வி. அந்த மாதிரி இருந்துட்டு அவங்களே வந்து சம்மந்தி ஆக போறாங்க அப்படின்னு நினைக்கும் போது இது வந்து நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட் தான் இல்லையா? ஸோ நல்லா இருந்துச்சு ட்விஸ்ட். இந்த ட்விஸ்ட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அப்போ கன்ஃபார்ம் இன்னும் ஃபியூ மந்த்ஸ் போயிட்டு இன்னொரு லீப் கொண்டு வந்து அந்த மேரேஜ் ட்ராக்லாம் மூவ் பண்ண போறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ட்விஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.